இன்றைய தினம் பத்தாவது பாடல். திருச்சிற்றம்பலம். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டர் அருளன் கோதில் குலத்தரந்தன் கோயில் பினா பிள்ளைகாள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆர் அயலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். பாதாளம் ஏழினும் சொற்கழிவு பாதமலர். திருச்சிற்றம்பலம். பாதாளம் ஏழினும், இப்போ மேலேழு உலகம் கீழேழு உலகம் மொத்தம் ஈரேழு பதினாலு லோகம்வாங்க. அதில் பாதாளம் அதில் சுதல விதல ரதாதல ரசாதல தலாதலன்ட்டு கீழே ஒரு ஏழு லோகம் இருக்குது. இந்த ஏழு லோகத்தையும் கடந்துமே கூட வராக அவதாரம் எடுத்த பெருமாளால் சுவாமியோட திருவடியை பார்க்க முடியல. அதை தான் இந்த பாதாளம் ஏழினும் சொற்கழிவு பாதமலர். அந்த பாத மலர், அந்த பாத திறத்தை நம்ம சொற்களால் புகழ்ந்துட முடியாது, பாடிட முடியாது, அதை திறத்தை எடுத்து சொல்லிட முடியாது. சொற்களுக்குள் அடங்க ஒண்ணாத தேவன் அவனுடைய திருவடி திருவடி திறமே எப்படின்னா பாதாளம் ஏழையும் கடந்து இருக்கு அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்போ பாருங்கள், அந்த எட்டு பாடல் முடிய பெண்கள் வந்து எழுப்புறது முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க, ஆலயத்தை நோக்கி பயணப்படுறாங்க. அப்படி நடந்து போகிறப்ப கூட சிவபெருமானுடைய பெருமைகளை, என்ன நடந்து போகிறாங்களே இவங்க, நடந்து போகிறதுக்கு மெயினான உறுப்பு என்ன? கால். சுவாமியோட பாதத்திரத்தை பேசிக்கிட்டே போகிறாங்க. இப்போ குளத்துல போய் ஸ்நானம் பண்ணிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா போய் சுவாமியை தரிசனம் பண்ண போகிறாங்க. இப்போ அந்த ஒன்பது பெண்களும் ஒன்று கூடிட்டாங்க. இதுக்கப்புறம் நடந்து போய் அந்த குளத்தில் நீராடி விட்டு சுவாமியை தரிசனம் பண்ண போனால், அப்படி நடந்து போகிறப்ப சுவாமியோட பாதத்திறத்தை பாடிக்கொண்டு போகிறார். அதை பற்றி பேசிக்கிட்டு போகிறாங்க. சுவாமியோட திருவடி எப்பேற்பட்டது தெரியுமா? பாதாளம் ஏழிலும் சொற்கழிவு, பாதாளம் ஏழையும் கடந்து போனாலும் சுவாமியோட திருவடியை நாம் காண முடியல. போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே, ஆதி அந்தம் இல்லாத அந்த திருவடி சுவாமி. இந்த உலகத்தில் இந்த ஈசான பாகம் இருக்குது பாருங்களேன், ஈசான தத்புருஷ வாமதேவன்ட்டு எட்டு திசைகளில் ஈசான திசை தான் ஈசான பாகம்தான். ஏன்னா அந்த ஈசான பாகத்திலேருந்து எல்லா பொருளும் உற்பத்தி ஆச்சுன்னாங்க. அந்த உற்பத்தியான பொருள் எங்கே முடியுதுன்னா அந்த திருவடியில் தான் முடியுது. அந்த ஈசான பாகத்திலேருந்து ஈசான லிங்கத்திலேருந்து ஈசான சுவாமிக்கிட்டேருந்து உற்பத்தியான அந்த ஈரேழு பதினாலு லோகமும் அதே திருவடியில் போய் ஒடுங்குது ஊழி காலத்தில். அதை தான் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பாரல் திருமேனி ஒன்றல்லன். இப்பேற்பட்ட சுவாமி எப்படி தெரியுமா? சுவாமி தன்னுடைய இடபாகத்தையே அம்பாளுக்கு கொடுத்தான்.
இடபாகத்தையே அம்பாளுக்கு உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மன்னார்ந்தன அருவித்திரள் மழலை முழ அதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வலுவா வண்ணம் அருமேன்னு அதே திரு திருவண்ணாமலையில் ஞானசம்பந்த சுவாமி எப்படி பாடினாரோ நான் பாருங்க உண்ணாமலை தாயாரோட. ஏன்னா அங்கே தான் இடப்பாகம் பெற்றாள் அம்பாள் வந்து இடப்பாகம் பெற்ற இடம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கார்த்திகை பிரம்மோற்சவம் பத்து நாள் திருவிழாவில் உண்மையான மகோற்சவம் எதுன்னா அந்த மலை மேலே கார்த்திகை தீபம் ஏற்றுவது தான், மகாதீபம் ஏற்றுவது தான். இந்த ஏற்றுவதற்கு சிக்னல், அதற்கான உத்தரவு எப்போ கிடைக்கும்னா சுவாமி அர்த்தநாரீஸ்வரராக வருவார். அப்படி குதிச்சு வரும் சுவாமி, குதிச்சு நமது அடியார்கள் எல்லாம் அப்படி குதிச்சு அதை பார்க்கிறப்பயே என்னன்னா சுவாமியோட இடபாகத்தை வாங்கிட்டா அந்த ஆனந்தத்தில் அம்பாள் நடனம் ஆடி வரா. அப்போ தான் அந்த தீபம் ஏற்றுறோம். ஏன் தீபத்தை ஏற்றுறோம் அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரருடைய சொரூபம் தான் தீபம். இப்போ ஒரு தீபம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ரெண்டு பயன் உண்டு. ஒன்று வெளிச்சம், இன்னொன்று வெப்பம். ஒன்று வெளிச்சம், இன்னொன்று வெப்பம். இதில் வெளிச்சமாக இருப்பவள் இருப்பது சிவபெருமான், வெப்பமாக இருப்பவள் சக்தியின் வடிவமான பராசக்தி. அப்போ ஒரு தீபத்தை எந்த காரியம் நடந்தாலும் இன்றைக்கி பாருங்கள், ஒரு தீபத்தை ஏற்றி தான் நம்ம அந்த விழாவை தொடங்குறோம். ஏன்னா அங்கே பராசக்தியும் பரமேஸ்வரனும் வந்துடுறாங்க. ஒரு விளக்கை ஏற்றி வச்சிங்கன்னா அதில் வெளிச்சமாக சிவபெருமானும் வெப்பமாக பராசக்தியும் இருக்கிறார். அப்படி பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு அம்பாள் வந்து சுவாமிகிட்டேருந்து பிரிக்க முடியாத அளவுக்கு ஒன்றி இருக்கிறார். பின்னமில்லா எங்கள் பெருமான்கிறார் உமாபதி சிவாச்சாரியார். பின்னம்னா என்னென்னா பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு. இதை பிரித்து பார்க்க முடியுமா தீபத்தை? ஒரு கடல்னு எடுத்துட்டிங்கன்னா ஆழ்கடல் சிவபெருமான், அலைகடல் பராசக்தி. எல்லாம் பிரிக்க முடியுமா கடலை? அப்படி ரெண்டு பேரும் அர்த்தநாரீஸ்வரராக எப்படி சேர்ந்துருக்கிறாங்கன்னா இதற்கு உதாரணம், பிரத்யட்சணமான உதாரணம் தீபமும் கடலும் தான். இது போல் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா பெண் கூறு இருக்கும். அப்படி வந்து என்னென்னா வே பேதை ஒரு பாலன் திருமேனி ஒன்றல்லன். பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன்னா பேதையை ஒரு பால், ஒரு பக்கம் இடப்பக்கம் வச்சிருக்கிறார். இடப்பக்கம் வச்சிருக்கிறவர் திருமேனி ஒன்றல்லன்னா ஓர் நாமம் ஓர் உருவம் எல்லாருக்கு ஆயிரம் திருநாமம் சொல்லி தெல்லேனம் கொட்டாமோன்னு இதே மாணிக்க வாசகர் பாடியிருக்காங்க. அதில் வந்து என்னென்னா திருமேனி ஒன்றல்லன்னா நேற்றைய தினமே நம்ம பார்த்துருக்குறோம் இருபத்தஞ்சி சிவமூர்த்தங்கள். அதில் அண்ட சராசரத்தில் இருக்கிற அத்தனை தெய்வங்களும் அடக்கம். ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று தன்மை. என்ன தன்மை? படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். இந்த படைத்தல், காத்தல், மறைத்தல், அழித்தல், அருளல்ங்கிறத இன்னொரு அஞ்சு அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தஞ்சு. இந்த இருபத்தஞ்சு சிவமூர்த்தங்களில் விநாயக பெருமான்லேருந்து ஆஞ்சநேய சுவாமி முடிக்க அடக்கம். ரெண்டு பேருமே இருக்காங்க இங்கே, விநாயகரும் இருக்கிறார், ஆஞ்சநேயரும் இருக்கார். விநாயகர்லேருந்து ஆஞ்சநேயர் முடிக்க அதுக்குள்ளே அடக்கம். அப்படி வந்து பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன்னா இந்த இருபத்தஞ்சு சிவமூர்த்தங்களை அதில் ஈசான பாகம்தான், ஈசான லிங்கம்தான் பிரம்மாவோட அம்சம். ஈசானம் தத்புருஷம்னா காக்கும் கடவுளை பெருமாள், அழிக்கும் கடவுள் ருத்ரன், மறைத்தல் தொழில் அப்படிங்கிறப்ப மகேஸ்வரன், அருளல் தொழிலில் இருக்கிறவன் சதாசிவன். இந்த ஐந்து சிவமூர்த்தங்கள் இன்னொரு ஐந்து சிவமூர்த்தங்களோட ஒரு குளோனிங் மட்டும் நினச்சிக்கோங்க. இதோட பெருக்கணும்னா இருபத்தஞ்சி சிவமூர்த்தம். ஒரு ஈசானம் ஒரு ஈசானமும் சேர்ந்துச்சுன்னா ஒன்று, ஒரு ஈசானம் ஒரு தத்புருஷம் சேர்ந்தா அது ஒரு அதிதேவதை, ஒரு ஈசானம் ஒரு அகோரம் சேர்ந்துச்சுன்னா அது ஒரு சிவமூர்த்தம்னு இப்படி இருபத்தஞ்சி சிவமூர்த்தங்களில் அகில தெய்வங்களா அண்ட சராசரத்தை ஆண்டு கொண்டு இருக்கிற அத்தனை தெய்வங்களா இருபத்தஞ்சுக்குள்ளே அடக்கம். அது அத்தனையும் சுவாமியோட பிரதிபிம்பம். அப்படிதான் அதில் திருமேனி ஒன்றல்லன்னா இந்த இருபத்தஞ்சி சிவமூர்த்தமாகவும் சுவாமி தான் இருக்கிறார். எல்லாமே சுவாமியோட பிரதிபிம்பம் தான். வேத முதல் விண்ணோர்கள் மண்ணும் துதித்தாலும்னா வேதம் இருக்குது, நான்கு வேதங்கள். ஆனால் உண்மையிலேயே ஆயிரத்தெட்டு வேதங்கள் இருக்குங்க. நீங்கள் கம்பராமாயணத்தில் படிச்சீங்கன்னாவே ராவணன் வந்தோமே, ராவணன் போய் கும்பகர்ணனை எழுப்பி வந்தோமே, அவன் அறிவுரை சொல்கிறான், அம்மா அண்ணா நீ தப்பு தப்பு செஞ்சிருக்க, மாற்றான் மனைவியை கடத்திட்டு வந்திருக்க, அது தப்பு. ஏன் தப்புன்னு சொல்கிறேன்னா எத்தமே செய்யலாம், நீ ஆயிரம் முதல் வேதம் கற்றவன்கிற. அப்போ அவங்க காலத்தில் ராமாயண காலத்தில் ஆயிரம் வேதம் இருந்திருக்கு, இன்றைக்கி நான்கா சுருக்கியிருக்கு. அப்போ ஆயிரம் வேதங்கள் முதல் விண்ணோரும், விண்ணோர் எத்தனை பேர்? நம்மளே விளையாட்டை என்ன சொல்லுவோம், முக்கோடி தேவர்களுங்கிறோம், முப்பத்தி முக்கோடி தேவர்கள்னு சொல்லுவாங்க. அப்போ முந்நூற்றி முப்பது கோடி தேவர்களும் ஆயிரம் வேதங்களும் மண்ணும், மண்ணில் எத்தனை உயிர்கள் இருக்குது, அத்தனை உயிர் பார்த்தீங்கன்னா எறும்புலேருந்து யானை முடிக்க சுவாமியை பூஜை பண்ணியிருக்கு. எறும்பு சுவாமியை பூஜை செய்த இடம் எறும்பீசர், யானை பூஜை பண்ண இடம் திருவானைக்காவல், ரெண்டுமே திருச்சியில் இருக்கு.
ஆமாம்.
அப்போ எறும்பு முதல் ஆணை முடிக்க அத்தனை ஜீவராசிகளையும் சுவாமியை பூஜை பண்ணதற்கான தலம் தமிழகத்தில் இருக்குன்னா நாரை வழிபட்ட இடம் இருக்குது, திருப்பெண்ணாடகம்னா ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு மயில் பூஜை பண்ண இடம்தான் மயிலாப்பூர். அப்போ எல்லா ஜீவராசிகளும் சுவாமியை பூஜை பண்ணியிருக்கு. குரங்கு பூஜை பண்ண இடம் தான் குரங்கு அணில் ஆட்டம். குரங்கணி ஆட்டம்னு ஒரு ஊர் திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்குது. குரங்கு அணிலும் பூஜை பண்ண இடம். அப்போ நீங்கள் அப்படியே ஆய்ந்து பார்த்தா எல்லா ஜீவராசியும் சுவாமியை பூஜை பண்ணியிருக்கு. அப்போ அதைத்தான் சொல்கிறார் மாணிக்கவாசகர், வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டர் அருளன். அவனுடைய பெருமையை சொல்லி முடிக்க முடியாதுங்கிறார். ஆயிரம் வேதமும் சொல்லி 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 முடிக்க முடியல. முக்கோடி தேவர்களும் சொல்லி சுவாமியோட பெருமையை சொல்லி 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 முடிக்க முடியல. அண்ட சராசரத்தில் இருக்கிற அகிலாண்ட பிரம்மாண்ட கோடி அத்தனை ஜீவராசிகள் சொல்லியுமே சுவாமியோட பெருமையை சொல்லி முடிக்க முடியாது. ஓத உளவா ஒரு தோழன், இப்பேற்பட்ட பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய சுவாமி தொண்டர் அருளன், தொண்டருக்காக இறங்கி வந்துடுவார். தொண்டருக்காக இறங்கி வர்றார். யோசித்து வர்றார். நமக்காக சுந்தரமூர்த்தி நாயனாருக்காக பரவை நாச்சியாருக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை தூது போயிருக்கிறார் நள்ளிரவில். அப்போ தொண்டருக்காக எப்படி இறங்கி வந்திருக்கார் சுவாமியோட கருணை. ஒன்றும் இல்லை, ஒரு தர்மிக்கு பரிசை வாங்கி கொடுக்கணும்னு ஒரு புலவராக வர்றார். அந்த பிட்டு சுமந்த அந்த கிழவிக்கு ஒரு கூலியாளாக வராரு உதிர்ந்த புட்டுக்காக. கூலி கொண்டு எமை ஆட்கொள்வர் உண்டோ உண்டோன்னு இதே மதுரையும் வீதியில் தேவரும் மூவரும் காண ஒன்னா அந்த திருவடி இந்த இந்த மண்ணில் நடந்திருக்கு. எப்படி ஈரேழு பதினாலு லோகமும் தேடியும். இப்போ இதிலே சொல்ற பாதாளம் ஏழிலும் கீழ் சொற்கழிவு பாதமலருங்கிறார்.
ம்.
இந்த அண்ட சராசரத்தனை கடந்து ஏழு உலகத்தையும் கடந்திருக்கிற இந்த திருவடி, ஆதி அந்தம் இல்லாத திருவடி இந்த மதுரையம் பதில நடந்து வந்திருக்குல்ல, அந்த மண் என்ன புண்ணியம் செஞ்சிருக்கு அதை இங்கே எண்ணி பார்க்கணும். அந்த மண்ணிலேருந்து வந்தவர் தான் மாணிக்க வாசகர். அதனால தான் அந்த பாத திறத்தை இப்படி பாடுறார் இந்த பெண்கள் மூலமாக. கோதில் குலத்தரன்றன் கோயில் பினா பிள்ளைகள். கோதில்னா குற்றமில்லாதவர். கோயிலில் அந்த காலத்தில் பினா பிள்ளைகள்ங்கிறவங்க வந்து என்னென்னா திருமணம் செய்து கொள்ளாமல், நீங்கள் சிவகாமி சபதம் படிச்சிருந்தீங்கன்னா கடை தெரியும். கடைசியில் சிவகாமி இந்த கோயில் பினா பிள்ளைகள் மாட்டம் அந்த கோயில் தொண்டுக்குனே தன்னை திருமணம் செய்யாமல் சுவாமியோட வழிபாட்டுலேயும் அந்த திருக்கோயில் திருப்பணிக்கும் அந்த உழவார தொண்டுக்கும் தன்னை அர்ப்பணித்து கொள்வார். இப்படி அந்த காலத்தில் நிறையா பெண்கள் திருமண இல்வாழ்க்கையை வேண்டாமல் சுவா வேண்டாமை தத்துவத்திலிருந்து சுவாமியை நமஸ்காரம் பண்ணி அந்த திருவடியே அடையணும்னு அவங்களுக்கு பேரெல்லாம் கோயில் பினா பிள்ளைகள். அதை வந்து சொல்கிறார் கோதில் குலத்தன்றன், குற்றமில்லாத குலத்தில் வந்த அந்த கோயில் பினா பிள்ளைகள்னா அந்த கோயில் தொண்டிலேயே இருக்கிற அந்த பிள்ளைகளை பார்த்து இந்த இந்த வணங்க போயிருக்கீங்களே இப்போ இந்த ஒம்பது பேர், இவங்க கேள்வி கேட்குறாங்க. ஏதவன் ஊர், ஏதவன் பேர், ஆர் உற்றார், ஆர் அயலார், ஏதவனை பாடும் பரிசேலோர் என்பா வாய்க்கிறாங்க. அப்படின்னா ஏதவன் ஊர் அப்படின்னு கேட்குறாங்க. சிவபெருமானுக்கு என்ன ஊர்? சிவபெருமானுக்கு என்ன ஊர்? ஏதவன் ஊர்னா எல்லாமே அவன் ஊர்.
ஏதொரு
ஏதவன் ஊர், அவனுக்கு என்ன ஊர்? அந்த கேள்வியே பதில். ஏதவன் ஊர்னா அவனுக்கு எந்த ஊர் அப்படின்னா அவனுக்கு எந்த ஊருன்னு இருக்கு, எல்லா ஊரும் அவர் ஊர். ஏதவன் ஊர், அது அது எவ்வளோ நுட்பமாக எழுதியிருக்காருன்னு பாருங்க மாணிக்கவாசகர். ஏதவன் ஊர்னு கேள்வி கேட்குறாங்க. அந்த கோயில் பின்னா பிள்ளைகள், அந்த கோயில் பணியில் வேலை பார்க்கிற அந்த தெய்வ மாதர்கள்லாம் என்ன சொல்லுதுங்கன்னா, ஏதவன் ஊர்னா ஏதவன் ஊர், அந்த கேள்வியவே பதிலாக சொல்லுதுங்க. ஏதவன் ஊர் அப்படின்னா ஏதவன் ஊர், அவனுக்குன்னு என்ன ஊர்? எல்லா ஊரும் அவர் ஊர். ஏதவன் பேர், அவனுடைய பேர் என்ன, அவனுக்கு என்ன பேர்? எல்லா பேரும் அவரோட பேர் தான், சுவாமியோட பேர் தான். அப்போ ஏ ஆர் உற்றார், அவருக்கு உறவினர்கள் யார்? அவருக்கு யார் உறவினர்கள் அப்படின்னா என்னென்ன, அவருக்கு யார் தான் உறவினர்கள் இல்லைங்கிற அப்படி அர்த்தம். அடுத்து ஆர் அயலார், அவரை விலகி இருக்கிறவங்க யார் அப்படின்னு, அவரை விலகி யார் இருக்க முடியும்? எல்லாருக்குள்ளேயும் அவர் அந்தரியாமையாக இருக்கிறார். ஹிருதய கமலத்தில் வீட்டு இருக்கார். கரமலர் மொட்டிட்டு இருதயம் மலர கண்களி கூற நுண்துளி அரும்ப சாயா அன்பினில் நாள்தோறும் தலைப்பவர்க்கு தாயேயாகி வளர்த்தனை போற்றினா உள்ளும் புறமுமாக சுவாமி இருந்து நம்மளை கண்ணை இமை காப்பது போல ஈன்ற தாயினும் பெரிதருள் புரிவோய் இதுவோ உனதருள் அருணாச்சலான்னு ரமணர் கேட்குறாரு. ஈன்ற தாயினும் தாயிற் சிறந்த தயாவான தத்துவனின், தாயினும் காட்டிலும் தயாவான தத்துவம். ஏன்னா இந்த அம்மா இந்த ஜென்மத்தில் தான் எனக்கு தாய், ஜென்மாந்தரமாக சுவாமி தானே எனக்கு தாய். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவரோட தாய், அவரோட பிள்ளை தானே நான், நாம நான் என்ன நாம அப்படி வந்து என்னென்னா, அப்போ ஆர் அயலார் அவரை விலகி இருக்கிறவங்க யாராக இருக்க முடியும்? ஏதவனை பாடும் பரிசேலோர் என்பார். அவரை எப்படி பாடுறதும் பரிசு, அதுதான் வாழ்க்கையோட பரிசுன்னு பகவானுடைய பாத திறத்தையும் அவருடைய திருவடி புகழையும் பேசிக்கொண்டே இந்த பாடலை பாடிக்கொண்டே அந்த பெண்கள் எல்லாம் நீராட இப்போ சிவாலயத்தை நோக்கி போகிறாங்க. இந்த பாட்டுக்கு இன்னொரு மகத்துவம் உண்டு. நிறையா பேர் இந்த துர்க்கனவு வருதுங்க. கனவுங்கிறப்ப சிக்மண்ட் ஃப்ராய்டு என்ன சொல்கிறாருன்னா, நமது எண்ணத்தின் நீட்சி தான். நாம் எதை அதிகமாக நினைக்கிறோமோ, எதை ஆழ்ந்து சிந்திக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு கனவாக வரும். அப்போ நல்ல நிகழ்ச்சிகள், நல்ல சர்வே பவந்து சுகினக சர்வே சந்து நிராமயக சர்வே பத்ராணி பச்சியந்தி மா கர்சித் துர்க்கபா பவேத்துனா, நான் சர்வமும் மங்களகரமானதை நான் பார்க்கணும், பார்த்தா நல்ல கனவு வரும்.
நிறையா பேர் இந்த விஷயம் நம்ம நம்ம நிறையா பேர் சொல்லியிருக்கிறாங்க அடியன்கிட்ட, கெட்ட கனவாக வருது, துர்சொப்பனம் வருது, இடையில அப்புறம் முழிச்சேன்னா அதுக்கப்புறம் தூக்கமே வரமாட்டேங்குது. அவங்க எல்லாம் இந்த பாடலை இந்த மார்கழியில் தான் இந்த திருவெம்பாவை பாடலும் இல்லை, வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் பாடினாலும் இது அதோட வேலையை செய்யும். அந்த இப்படி துர்சொப்பனம், கெட்ட கனவு வருது, அதனால் தூக்கமின்மையால் தவிக்கிற எந்த அன்பர்களும் இந்த பாடலை பாடி சிவப்பரம்பொருளோட அந்த திருவடி பெருமையை நினச்சிக்கிட்டே தூங்குங்க, சுவாமியே கனவுல வந்துடும். அப்படி வந்து அந்த அது இது நான் சொல்லலை, வாரியார் சுவாமி சொல்கிறார். வாரியார் சுவாமி ஒரு இதில் துர்சொப்பனங்கள்லாம் வராது. திருவெம்பாவையோட பத்தாவது பாடலை பாடி அன்றாடம் உறவு அதான் இரவில் நம்ம தூங்குறப்ப உறக்கம் கொள்ளும் பொழுது பாதாளம் ஏழிலும் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடிவும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன்னு இந்த பாடலை பாடிட்டு நாம் துயில் கொண்டோம்னா, இப்போ யோசித்து பாருங்க, துயில் எழுப்ப வந்த பாட்டு தூங்குறதுக்கு உதவுற பாட்டு இது திருச்சிற்றம்பலம்.